அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, தெய்வத்தின் முன் கதறினாலும் இதுதான் உன் விதி. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு இது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடந்தே தீரும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதல்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுறாங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறமா எப்படிப்பட்ட வாழ்க்கை இவங்களுக்கு மாறப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டம் என்ன, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை வந்து வழிபெற போறாங்கன்றதை பார்த்துட்டாலே மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் என்பது உங்களுக்கு நடக்க போகுதுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் எப்படிப்பட்ட விஷயம் நடக்குதுன்றது மிகப்பெரிய குழப்பமாவே இருக்கும்ல. இந்த நிமிஷத்துல இருந்து சொல்ல முடியுமா அப்படின்னு பாக்குறீங்களா? இப்பத்துல இருந்தே சொல்லலாங்க. இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் காலை எழுந்திருக்கிறாங்க அப்படின்னாலே அப்பவே மனசளவுல ரொம்ப வேதனைப்பட்டுருவாங்க. தனக்கு பிடிச்சவங்கள காலை எழுந்தோடனே தேடக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியா இரவு தூங்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. தூக்கம் என்பது இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில. இப்போ தூக்கணும்னு நினைச்சு தூங்குனாங்கன்னா அவங்க பல மணி நேரம் ஏதாவது யோசிப்பாங்க. ஒரு சில நபர்கள் தூங்குவதற்கு காலையில அஞ்சு மணிக்கு எல்லாரும் எழுந்திருவாங்க. ஆனா இவங்க அஞ்சு மணிக்கு தான் தூக்கமே வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய வேதனைங்கிறது இவங்களை நிம்மதியா தூங்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படியே இவங்க தூங்கி எந்திரிச்சு காலையில எழுந்த உடனேயுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா நிறைய கிடையவே கிடையாது. இந்த மகராசினுடைய வாழ்க்கை எந்திரிச்சு அடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளேயே இவங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான யோசனைகள் என்பது வந்துவிடும். அதெல்லாம் நினைச்சு மனசுல உள்ள அதிகமாகவே வேதனைப்படுறது, கஷ்டப்படுதுன்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே சென்று விடுகிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பிடிச்ச ஒரு விஷயத்தை இழந்துட்டாங்கன்றதுனால இன்றைய வரைக்கும் அவங்கள மறக்கவும் முடியாம, அவங்கள விட்டு வெளியவும் வர முடியாம, வேறு ஒரு நபரை ஏத்துக்கவும் முடியாம அந்த இடத்துல நிற்கக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல போனா இவங்கள ஒருத்தங்களை ஏன் வாழ்ந்துறாங்க அப்படின்ற போது ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்றது பெரிய விஷயம் தான், தப்பான விஷயம் தான். ஆனா இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் நினைக்கலங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள அவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு, ஆனா நமக்கு இன்னும் அவங்கள தானே பிடிச்சிருக்கு, அவங்கள எப்படி நம்மளை விட்டு வெளிவர முடியும்னு ஒவ்வொரு நாளும் அவங்கள நினைச்சு அழுதுகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. ரெண்டாவது சொல்ல போறது இந்த உடல் நலத்து சம்பந்தப்பட்டது. நம்ம ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்ல போறது ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் இன்னைக்கு மகராசினுடைய வாழ்க்கையில இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க போயிடும். இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது இல்லை, அதனால அதை தான் பார்க்கணும். அதனால இது ரெண்டாவது விஷயமா இருக்கக்கூடியது உடல் நலத்தை. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில உடல் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல எப்படி சொல்றதுன்னா தேவையில்லாத ஒரு விஷயங்களாக தான் இருக்கப்படுதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில உடல் அப்படின்றது இவங்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா அழிக்கக்கூடிய ஒன்று. மனசளவுல தான் பல விதமான விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு காயப்படுத்திட்டாங்க. சரி, உடல் அளவுலையாச்சும் கொஞ்சம் வீரியமா இருக்கலாம்னு நினைச்சாலும் இவங்களுடைய உடம்புன்றது ஒத்துக்கலைக்கே கிடையவே கிடையாது. எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் தண்ணீர்ல இவங்களால இருக்க முடியாது. தண்ணீர்ல இருந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மாதிரி கை இல்லை காலெல்லாம் புறக்கணிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அதிகமாக பார்த்தீங்கன்னா நரம்புலாம் சுருண்டுக்கும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம் என்பது இருக்கும். இவங்களுடைய கால்கள் என்பது அதிக நேரம் நடப்பாங்க, ரொம்ப நேரம் நடப்பாங்க, வலியே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கால்கள். எவ்வளவு தூரம் நடந்தாலும் இவங்களுக்கு வலின்றது கால்கள் இருக்கவே இருக்காது. ஆனா இவங்களுடைய உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய விஷயம் இருக்குது பாத்தீங்களா, அது பெரிய பெரிய பிரச்சனை. ஒரு நோய் வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அதிகமான அதாவது தலைவலி ஏற்பட்டிருக்கும். அதை டாக்டர்கிட்ட போய் தீர்த்திருப்பாங்க. தீர்த்த கொஞ்ச நாட்கள்லேயே இன்னொரு ஒரு நோய் வரும். அதிகமாக சொரிஞ்சுக்கிற மாதிரி, இல்லை தலை புண்ணு வர மாதிரி, இல்லைன்னா கை காலில் புண்ணு வர மாதிரி, இல்லை உடலுக்குள்ள ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நடக்கிற மாதிரி, அதிகமாக பார்த்தீங்கன்னா மூச்சு விடாமல் அதிகமாக இருமல் வர மாதிரி, கா காய்ச்சல், இந்த மாதிரின்னு புது புது நோய்கள் மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களும் வேலை செய்வாங்க, காசை கொண்டு போய் டாக்டர் கொடுப்பாங்க, மருத்துவ செலவாகும், உடம்பு போயிடும். இதே மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில. இவங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னாலே குறைஞ்சது ஒரு ரெண்டு மாசமாச்சு அது அவங்கள விட்டு விலகவே விழாதுங்க. என்னதான் டாக்டரை போய் பார்த்தாலும் சரி, என்ன விஷயங்கள் செஞ்சாலும் சரிங்க, அது இவங்களை விட்டு போற பாடாவே இருக்காது. இவங்க கூடவே இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே தொத்திக்கே தொத்திக்கும், அப்படியே பார்த்தீங்கன்னா தொத்து நோய் மாதிரி இவங்களை தொத்திக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் விடாது. ரொம்ப சிரமப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த உடல் அளவுல நோயினால. இந்த ரெண்டு விஷயமே நான் சொல்லிக்கிறேன் போதும். இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். இது ரெண்டுத்துல நீங்க சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கா இல்லையா? இப்ப வரைக்கும் காதல் வாழ்க்கையும் வெளியே விட்டு வர முடியல, உங்களோட உடல் நலத்துல விட்டும் வெளியே விட்டு வர முடியல, இருக்கா இல்லையான்றதை பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி, இனி வரக்கூடிய வாழ்க்கை இது மட்டும் சொல்ல போறதுல எல்லாமே நம்ம சொல்ல போறோம். எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போன்றதை தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும், அதுவும் உடனே உடனே, சரிங்களா? சரி, இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதல் விஷயமே இவங்களுடைய வீட்டில இருந்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதாவது வீடு அப்படின்ற ஒரு விஷயம். இவங்களுக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை என்ன தெரியுமாங்க மகராசினுடைய வாழ்க்கையில? சொந்தமா ஒரு வீடு கட்டணும் சாமி, சொந்தமா ஒரு வீடு கட்டணும் சாமி, அதுல நான், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய குடும்பத்தார்கள் அப்படின்னு ரொம்ப பெரிய சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும், எங்களுக்கு அதுவே மிகப்பெரிய ஆசை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப வருஷமா ஆச்சுங்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் நடந்த படம் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் பல வருஷத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டதுங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில இப்ப நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய இந்த நவம்பர் முப்பதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு வீடு, அந்த குடும்ப வாழ்க்கைன்றதை வாழ போறீங்க.
இந்த மகர ராசினுடைய குடும்பத்துக்குள்ள நிறைய நபர்கள் இவங்களை எப்பவுமே மட்டம் தட்டி தான் பேசுவாங்க. அதாவது எப்படின்னா, இவங்க எந்த ஒரு வேலைக்கும் சரிப்பட்டு வர மாட்டாங்கப்பா, இவங்க வேலை செய்யறதுக்கு ரொம்ப கறிவளிச்சவங்களா இருப்பாங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சரிப்பட்டு செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க குடும்பத்தார்கள் முதற்கொண்டு. ஏன் பெத்தவங்களே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உடல் அளவுல பாதிக்கப்படும் போதும் இல்லை மற்ற விஷயங்களை இவங்களை அதிகமாக நோண்டும் போதும் அவங்க கூட இவங்களை கண்டுக்காம தான் இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன விஷயத்த செஞ்சு முடிக்கிறீங்கன்ற பார்த்து குடும்பத்தார்களே மிகப்பெரிய ஆச்சரியப்படுவாங்க. என்னப்பா இவன் இது இவ்வளவு இதுக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமையானவன்னு நினைப்பாங்க அவங்களே. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்கின்ற செயல் என்பது அந்த அளவுக்கு உங்க மேல மதிப்பையும் மரியாதையையும் கொண்டு வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவே இல்லை. ஆனா இனி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ, நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி நன்மைகள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். கெட்டது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒழிய போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த குடும்பத்தாலான பிரச்சனைகளோ இல்ல குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை வரக்கூடிய பிரச்சனைகளோ இருக்க போறதே கிடையாது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயம் நடக்குது. வேலையில எப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்ப விஷயங்களை வச்சு வேலையில நிறைய விதமான குழப்பங்கள்ல சிக்கிக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்துல இருந்தாங்க. ஆனா அது தீர்ந்துருச்சு. ஆனா குடும்ப பிரச்சனையை தீர்ந்தாலும் இந்த வேலை தொழில இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்தபடியே இல்லையே சாமி. மறுபடியும் மறுபடியும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லோருமே என்னதான் நச்சரிக்கிறாங்க, எல்லா பழியும் என் மேலதான் தூக்கி போடுறாங்க. ஆனா நான் எந்த தப்புமே செய்யலையே. அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு மட்டும் இந்த ஒரு நிலைமை? நான் மற்றவங்களுடைய வாழ்க்கையில போயிட்டு அவங்களுக்கு கெடுதலோ இல்லை மற்றபடி ஏதாவது தப்பு செய்யற மாதிரி விஷயங்களோ நான் எதுவுமே இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் மற்றவங்களுடைய வாழ்க்கையில் நான் செஞ்சதே கிடையாது. ஆனாலும் கூட ஏன் மற்றவங்க எல்லோருமே என்னதான் எல்லா விதத்திலையும் குறி பண்றாங்க, மற்றவங்களுடைய அடிமையா நான் மாறிக்கிட்டு இருக்க நிலைமை தான் ஏற்படுது. இதுல இருந்து ஒரு விடிவு எனக்கு கிடைக்காதா, இதுல இருந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்காதான்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யாருமே உங்களை அதிகமா காயப்படுத்துறதோ இல்ல கஷ்டப்படுத்துறதோ இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த மாற்றும் விஷயங்கள் என்பது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் வாழ்க்கை மாறவே இல்லைன்னு வருத்தப்பட்டீங்களே வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்கள் யாரோ ஒரு நபர் மேல வச்சிருக்கக்கூடிய அன்புனால இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள்ல அதிகமா சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இல்லாம தீரப்போகுது. முழுமையான மாற்றத்தை இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பார்க்க போகிறார்கள். இனி வரக்கூடிய காலங்கள் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது மகராசினுடைய வாழ்க்கை நடக்க போகுது. நீங்க இனி நிறைய விஷயத்தை பார்த்து கவலைப்படவோ இல்லை பயப்படவோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமோ நடக்காதோன்ற எந்த ஒரு விஷயத்தையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறிடுச்சு. இனி நீங்க கவலைப்படாம இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க மற்றவங்களுடைய வாழ்க்கையை பத்தி விமர்சிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா இவங்க மற்றவங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ மற்றவங்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய விஷயங்கள் உண்மையை மட்டும் பேசிடுவாங்க. இதனாலேயே நிறைய இடங்கள்ல நிறைய விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயத்த செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களை கூட எளிமையா தீர்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும். முடிஞ்ச அளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. அதனால தெளிவா கொஞ்சம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோற்றுங்கள், மகராசினுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் நடக்கட்டும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.